Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே அது ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அற்புதமான அழகான கதைகள். அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை திரு ku.pa.rajagopalan அவர்கள் எழுதிய வயது வந்துவிட்டது அப்படிங்கிற அழகான ஒரு காதல் கதைன்னு சொல்றதா, குடும்ப கதைன்னு சொல்றதா, அல்லது வந்து பழைய நினைவுகளை தோண்டி எடுத்து கொண்டு வரக்கூடிய ஒரு கதைன்னு சொல்றதா, ஸோ அருமையான ஒரு கதை, கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ சின்ன வயசு நினைவுகள் சில்லுன்னு மனசுல வந்து குளுமையா பசுமையா இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பா. அதுவும் சின்ன வயசுல நம்ம கிராமத்துல இருந்து ஓடி விளையாடின அல்லது அந்த நினைவுகளும் சரி, அந்த சந்தோஷங்களும் சரி, நம்ம கூடி குழவியை பழகுன அந்த நண்பர்களும் சரி, அதையெல்லாம் ஒரு காலகட்டத்துல நினைச்சு பார்க்குறப்ப மனசுக்கு எவ்வளோ இதமா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு மிகப்பெரிய உதாரணம். ரொம்ப அழகா நீட்டா சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல அந்த பழைய நினைவுகள் மனசுல வர்றப்ப அதை கேட்க கேட்க நமக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஆஹா, அந்த விஷயத்தெல்லாம் நம்ம தவற விட்டுடுமே அப்படிங்கிற மாதிரி. ஓகே, கேட்கலாம். வயது வந்து விட்டது. களத்து மேட்டில் ஏறினதுமே எதிரே கண்ட காட்சியால் பிரமித்து நின்றுவிட்டேன். நான் அவ்வளவு நெருங்கி வந்து விட்டதை அவளும் கவனிக்கவில்லை. குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருந்தாள். என்னை கண்டதும் அவள் சடக்கென்று குழந்தையை மார்பிலிருந்து எடுத்து மேலாக்கை சரி செய்து கொண்டு எழுந்து, வாங்க, எப்ப வந்தீங்க என்றாள் என்னை பார்த்து. வள்ளியம்மையா என்று நான் வாய்விட்டு ஆச்சரியப்பட்டு கொண்டு அவளை பார்த்தேன். அவள் புன்னகையுடன் சற்று தலை குனிந்து கொண்டு, ஆமாங்க, அடையாளம் தெரியலையா என்று கேட்டாள். எவ்வளவு வருஷமாச்சு, சித்தாடை கட்டி திரிஞ்ச வள்ளியம்மைய தானே நான் பார்த்திருக்கேன். ஆமாங்க என்று அவள் தலையெடுத்து நகைத்து என்னை அன்புடன் பார்த்தாள். ஆமா, கங்காணி எங்க? வீட்டுக்கு போயிருக்காரு, உட்காருங்க என்று களத்து மேட்டில் மாமரத்தடியில் போட்டிருந்த பழைய கயிற்று கட்டிலை காட்டினாள். குடிக்க தண்ணி இருக்குமாமா? அப்பாரு வந்தா இளநீ எட்டி. இல்ல, தண்ணியே போதும், பானையில இருக்குதே. தேவலாம் குடு, முன்னையெல்லாம் கொடுப்பியே என்றேன் நான். அவள் சற்று தயங்கி பிறகு பானையில் இருந்து ஒரு குவளை தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து என் அருகில் வைக்கப் போனாள். நான் அதை கையில் வாங்கிக் கொண்டேன். தான் மும்முரமாக ஈடுபட்டிருந்த வேலையிலிருந்து தடுக்கப்பட்ட அந்த குழந்தை வெகு கோபமடைந்து உரக்க அழ ஆரம்பித்தான். அவனை அவள் அருகில் தொங்கிக் கொண்டிருந்த தூளியில் போட்டு ஆட்ட ஆரம்பித்தாள். நீ எந்த ஊர்ல இப்ப இருக்க?
சேலத்துல. அவரு முனிசிபாலிட்டியில சேவகரு. சேவகரையா பொஞ்சாதியா நீ என்று கூறிவிட்டு நான் சிரித்தேன். அவளும் மௌனமாகச் சிரித்தாள். வள்ளியம்மை பத்து வயது பெண்ணாக இருந்த பொழுது எனக்கும் பத்து வயது. அவள் தகப்பன் கங்காணி என்று பெயர் பெற்ற ஆரான், எங்கள் நிலத்து குத்தகைக்காரன். அப்பொழுது ஒவ்வொரு விடுமுறைக்கும் நான் கிராமத்துக்கு போவேன் என் தகப்பனாருடன். அப்பொழுதெல்லாம் வள்ளி முரட்டு பெண், நல்ல கட்டுமஸ்தான தேகம், மரம் ஏறுவாள், பெரிய கிணறுகளில் குதித்து நீந்துவாள். எதுவுமே அவளுக்கு லட்சியமில்லை. சிக்கு பிடித்த தலைமயிரை அள்ளிச் சொருகி இருப்பாள். காதுகளில் பூச்சிக்கூடு, மூக்கில் பொன் மூக்குத்தி, கையில் வெள்ளி வளையல்கள், கையில் கம்புடன் மாடுகள் மேய்ப்பது அவளுடைய வேலை. கண்ணங்கரேல் என்று இருந்த அவளுடைய முகத்தில் கருவிழிகளுக்கு வெளியே தென்படும் கண்களின் வெள்ளை பாகங்களும் பற்களும் தான் பளிச்சென்று இருக்கும். எந்த காலத்தில் எது விளைகிறதோ அதை வயலிலிருந்து எடுத்து தின்று கொண்டே இருப்பாள். சோளம் விளைகிற காலத்தில் சோளக் கொண்டையும் கையுமாகத்தான் இருப்பாள். கம்பு விளைகிற காலத்தில் கம்பங்கதிர், வேர்க்கடலை காலத்தில் பச்சை வேர்க்கடலை, கரும்பு காலத்தில் கரும்பு துண்டு. பருவ தேவதையின் உருவம் போல அந்தந்த சின்னத்துடன் தான் இருப்பாள் எப்பொழுதும். என்னை எட்ட நின்று பார்ப்பது முதலில் அவளுக்கு ஒரு வேடிக்கையாக இருந்தது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கம் ஏற்பட்டது. ஒரு தடவை சோளப்பயிரிலிருந்து ஒரு கொண்டையை ஒடிக்க முயன்றேன். ஆனால் என்னால் முடியவில்லை. தண்டு என் கையை கீறிவிட்டது. அவள் உடனே தன் அருகில் இருந்த ஒரு கொண்டையை வெகு லாவகமாக ஒடித்து என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். மணிகளை உதிர்க்க தெரியவில்லை எனக்கு. அவள் உடனே அதை வாங்கி வெகு சீக்கிரத்தில் உதிர்த்து பிடி மணிகளை என்னிடம் கொடுத்தாள். ஊதி பொட்டை அகற்றி. அதிலிருந்து இருவரும் சிநேகிதமானோம். தான் கொண்டு போயிருந்த பொம்மை புஸ்தகங்களை எல்லாம் அவளுக்கு காட்டினேன். அம்மா கொடுத்த பெப்பர்மெண்ட்டுகளை கொடுத்தேன். உடனே பண்டமாற்றம் ஆரம்பித்தது. நான் அவளுக்கு ஒரு சின்ன கத்தி கொடுத்தேன். அவள் எனக்கு ஒரு சின்ன நறுக்கரிவாள் கொடுத்தாள். நான் ஒரு பாக்கெட் பிஸ்கட் கொடுத்தேன். அவள் பனைவெல்ல அச்சு ஒன்று கொடுத்தாள். தன் பிரதாபங்களை எல்லாம் அவள் என் முன் காட்ட ஆரம்பித்தாள். மாடுகளை எல்லாம் வெகு அருகில் சென்று அடித்து கொம்புகளை பிடித்து இழுப்பாள். எனக்கு திகிலாக இருக்கும். மாமரத்தில் ஏறி கொத்தோடு மாவடு பிடுங்குவாள். கீழே விழுந்து விடுவாளோ என்று நான் கீழே நின்று தவிப்பேன். வழுக்கும் கிணற்று படிகளில் வெகு சுலபமாக இறங்கி எனக்கு குடிக்க ஜலம் கொண்டு வந்து கொடுப்பாள். அதில் குதித்து நீந்தி விளையாடுவாள். ஈரத்துணி ஒட்டின அவள் உடல் கருங்கல் சிலை போல இருக்கும். இளம் தொங்கை பனங்காயில் துருவி விட்டு குடிக்கச் சொல்லுவாள். நான் குடிக்க தெரியாமல் மேலெல்லாம் கொட்டிக் கொள்ளுவேன். வள்ளியம்மை அழகாக சிரிப்பாள். பிறகு தான் சாப்பிட்டு காட்டுவாள்.
விக்கிரகமே உயிர் பெற்று உலவுவது போல இருக்கும். காட்டுக்கொடி போன்ற அவள் முரட்டு வளர்ச்சியில் மென்மையும் தென்பட்டது. சிரித்தால் அவள் முகம் வடிவழகு கொள்ளும். அவள் குரல் மெல்லியதாயும் இனிமையாகவும் இருக்கும். உரக்க கத்தவே மாட்டாள். சிற்றாடை சூழ்ந்து மறைத்த அவள் அங்கங்களில் பருவம் பொங்க ஆரம்பித்துக் கொண்டிருந்தது. நாங்கள் இருவரும் ஒரு நாள் களத்து மேட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போதுதான் விளையாட்டாக அவள் மேலாக்கை பிடித்து இழுத்து விட்டேன். உடனே அவள் என்னை மல்லாக்க கீழே தள்ளிவிட்டாள். நான் உருண்டு உருண்டு களத்து மேட்டிலிருந்து வயல் சேற்றில் விழுந்தேன். நான் அவ்வளவு லேசாக விழுந்து விடுவேன் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. திடுக்கிட்டு ஓடி வந்து என்னை பிடித்து தூக்கி என் மேலிருந்த சேற்றையெல்லாம் தன் முந்தானையால் துடைத்து, என்னத்துக்கு மணி அத்த மாதிரி இழுத்த என்று மன்னிப்பு கேட்பது போல கெஞ்சினாள் அவள். எனக்கு கோபம், அவமானம். மௌனமாக மாமரத்தடியில் போய் உட்கார்ந்து கொண்டேன். வள்ளியம்மை சற்று நேரம் சும்மா இருந்தாள். அங்கு போனாள், இங்கு போனாள். பிறகு என்னிடம் வந்து உட்கார்ந்து கொண்டு கண்ணீருடன் ஒரு கையை என் கழுத்தில் போட்டுக்கொண்டு, என் மேல கோபமா என்று கேட்டாள். போடி, உன்னை தெரியும் என்று நான் ஒதுங்க முயன்றேன். வள்ளி என்னை இறுக கட்டிக்கொண்டு முகத்தோடு முகம் வைத்து, இனிமே இல்ல மணி, என்னோட பேச மாட்டியா இனிமே என்று கெஞ்சினாள். பத்து வயதுதான் எனக்கு. அந்த இனிமை இசைத்த குரலும் மென்மை ஓடிய உடலும் சேர்த்து என்னை நானே இன்னதென்று அப்பொழுது அறிய முடியாத ஒரு இன்பத்தில் ஈடுபடச் செய்தன. அந்த புனிதமான பரவச நிலையில் நான் அவள் அணைப்பில் ஒடுங்கி, பேசவே மாட்டேன் போ என்று கூறிவிட்டு சிரித்தேன். அவ்வளவுதான். சடக்கென்று என்னை விட்டு எழுந்து ஓடி, பேசாட்டி போயே என்று சொல்லிக்கொண்டு மாமரத்தில் ஏறி போனாள். இந்தா வள்ளி, இங்க வா, பேசுறேன் நான் உங்ககிட்ட என்று நான் கத்தினேன். மாட்டேன் போ, மரத்துல ஏறி கீழே விழுந்து செத்து போறேன் என்று பயமுறுத்தினாள். நான் எழுந்தோடி போய் அவள் மேலாக்கை பற்றி இழுத்தேன். கலகலவென்று நகைத்து கொண்டு, உடு உடு மணி என்று கீழே குதித்தாள். ஆனால் நான் விடவில்லை. வெகு நேரம் கட்டிலில் மெய்மறந்து உட்கார்ந்திருந்தேன். என் முன் நின்ற வள்ளி பழைய சூட்சும ரூபத்துடன் என்னுடன் விளையாடுவது போன்ற பிரமை கொண்டேன். என்ன சேத்துல தள்ளினாயே ஒரு நாள், அது நினப்பிருக்கா உனக்கு என்றேன் வெகுநேரம் கழித்து நினைவு வந்து. அவளும் அவ்வளவு நேரம் மெய் மறந்திருந்தாள் போலிருக்கிறது. உலுக்கி விழுந்து, என்ன மணி கேட்ட என்றவள் சட்டென்று திருத்திக் கொண்டு, என்னங்க என்று கேட்டாள். சேத்துல தள்ளிவிட்டு என்று ஆரம்பித்தேன். அவள் வெட்கத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆனால் அதில் தோன்றியிருந்த உணர்ச்சி சாயலை அவளால் மறைக்க முடியவில்லை. உன்னுடைய முரட்டத்தனமும் விளையாட்டும் எங்கோ போய்விட்டதே இப்போ.
அவள் சிரித்துக்கொண்டே, வயசாவளியாங்க என்றாள். எங்கே அந்த மாங்கிளையில் இருக்கிற கொத்து மாவடுவை அப்படியே பறி பாப்போம். இப்ப நீங்க தான் பறிக்கணும். சோள கொண்டதான் ஒடியே. வள்ளியம்மை யௌவனத்தின் நிறைவு ஒவ்வொரு அங்கத்தின் அசைவிலும் தென்பட வனப்பே நடந்து போவது போல போய் சோளக்கொண்டை ஒன்றை பறித்து உதிர்த்து கொண்டே வந்தாள். அப்படியே ஒரு வாய் சாப்பிடு பாக்கறேன். அவள் சாப்பிடவில்லை. உதிர்த்த மணிகளை என் கையில் கொட்டினாள். என் மனதில் இருந்ததை சொன்னேன். முன்பு போல நாம விளையாடுவதற்கு இடைஞ்சலாக என்று ஆரம்பித்தேன். வயசு வந்துருச்சு இல்லையா என்று சொல்லி அவள் அருகில் இருந்த கொல்லிமலை தொடர்பக்கம் பார்த்தாள். அந்த பார்வையின் குறுக்கே சற்று தூரத்தில் அவள் தந்தையின் உருவம் தென்பட்டது. வள்ளி என்று நான் ஏதோ பேச ஆரம்பித்தேன். அதோ அப்பாரு வர்றாரே என்றாள் அவள் குறுக்கிட்டு. ku.pa.ra அவர்கள் எழுதிய வயது வந்துவிட்டது சிறுகதை முற்றும். இந்த கதை கிராம ஊழியன் பத்திரிகையில ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வெளியான ஒரு சிறுகதை.